sweden இல் உள்ள நூத்தி பதிமூன்று ஆண்டுகள் பழமை வாய்ந்த தேவாலயம் இன்ச்சு இன்ச்சாக நகர்ந்து வரும் காட்சிகளை காண நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து வருகின்றனர். தேவாலயம் அங்கிருந்து நகர காரணம் என்ன பார்க்கலாம். sweden இல் உள்ள kiruna நகரில் உலகின் மிகப்பெரிய இரும்பு தாது சுரங்கம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வருகிறது. அந்த பகுதிகளை சுற்றி இரும்பு தாதுக்கள் வெட்டி எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் kiruna நகரை சுற்றியுள்ள பகுதிகளில் நில அதிர்வு ஏற்படுவது மட்டுமின்றி அங்குள்ள சாலைகள் மற்றும் கட்டடங்களில் விரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனால் kiruna நகரில் வசிக்கும் மக்களை முழுமையாக வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் நூத்தி பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு மரத்தால் கட்டி முடிக்கப்பட்ட தேவாலயத்தை எந்த ஒரு சேதமும் இன்றி இடமாற்ற முடிவு செய்யப்பட்டது. இந்த தேவாலயத்தை அப்படியே ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு நகர்த்தி செல்லும் பணிகள் தொடங்கி நடந்து வருகின்றன. அதிநவீன கருவிகளை வைத்து தேவாலய கட்டடம் மேலே உயர்த்தப்பட்டுள்ளது. கட்டடத்திற்கு கீழே நகரும் ஜாக்கிகள் போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அதன் வழியாக தேவாலயம் நகர்த்தப்பட்டு வருகிறது. இன்று அல்லது நாளைக்குள் தேவாலயம் மாற்றப்படும் என கூறப்படுகிறது. இந்த தேவாலயம் இன்ச்சு இன்ச்சாக நகரும் காட்சிகளை காண ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு வந்து பார்வையிட்டு செல்கின்றனர்.